First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்குறதுக்கு வந்து ரகசியமான திட்டம் போட்டார். பாஜகவுக்கு இது பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. டி ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த மாதிரி ஆளுகள்லாம் சேர்த்துக்கிட்டு இவருடைய தலைமையில் தமிழ்நாட்டில் ஒரு புது கட்சி மிக கூடிய விரைவில் உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு ரகசிய திட்டங்கள் உருவாகிருக்குங்கிற செய்தி தான் இப்போ தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி வந்து டெல்லிக்கு மட்டும் அதிர்ச்சியை கொடுக்கல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இந்த அளவுக்கு இறங்குவாரா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி தான் அரசியல் நோக்கர்களை மட்டும் எல்லாரையுமே வியப்படைய வச்சிருக்கு. அப்படி என்ன சதி திட்டம் நடக்குது, என்ன ரகசிய திட்டம் நடக்குதுங்கிறத வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவர்களை போய் பார்த்துருக்காரு. பார்த்து நிறைய செய்திகளை பேசியிருக்காரு. ஆனால் என்ன பேசினாருங்கிறத விரிவாக வெளியில் சொல்லலை, மரியாதை நிமித்தமாக பார்த்து பேசணும்னு அவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்துருக்காரு. அவரும் என்ன பேசுனாங்கிறத தெளிவாக சொல்லலை, எல்லாம் மரியாதை நிமித்தங்கிறாங்க. இது ஒன்று எல்லாரும் கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க. பேசுனது என்ன பேசினாலும் வெளியில் சொல்கிறது மரியாதை நிமித்தங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். காரணம் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு வந்து இரண்டு திட்டம் இருக்குது. திட்டம் ஒன்று, தன்னை மதிக்காமல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு தன்னை தமிழகத்துடைய தலைவர் பதவியை விட்டு தூக்குன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரவே கூடாது, அதற்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற திட்டத்தில் உறுதியாக இருக்கிறாரு அண்ணாமலை. ஆனால் அதே சமயம் பாஜக என்ன நினைக்குது, அண்ணாமலை விலக்கிட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரனை போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கூட்டணி சேர்ந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி நம்மளுடைய அதிகாரத்தை அங்கே பலப்படுத்தி அதிமுகவை பலகீனப்படுத்தி இங்கே கால் ஊன்றணுங்கிறது அமித்ஷாவுடைய திட்டம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அண்ணாமலை என்ன சொல்ல நினைக்கிறாரு, அமித்ஷாவுடைய திட்டத்துக்கு முரணாக இவர் ஒரு புதிய திட்டம் போடுறாரு. அந்த புதிய திட்டம் என்னன்னா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவங்களா சொல்லக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, பெங்களூர் புகழேந்தி போன்ற ஆளுகளை பூரா கம்பல்சரியாக நீங்கள் ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு தகவலை வந்து சென்ட்ரலுக்கு டெல்லிக்கு கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே சென்ட்ரல் என்ன சொல்கிறாங்க, அப்போ சரி நல்ல யோசனையாக தான் இருக்குது, அதுக்கு நீங்கள் பாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலைக்கும் அமித்ஷா சாவி கொடுத்துட்றாரு. இன்னொரு பக்கம் வந்து டிடிவி தினகரன் சொல்கிறாரு, நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, எனக்கு வந்து இங்கே வந்து தென் மாவட்டங்களில் வலுவான ஓட்டு இருக்குது, அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொங்கு மண்டலத்தில் வலுவான ஓட்டு இருக்குது, நம்ம வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணியை சேர்த்துக்கிட்டோம்னா வட மாநிலத்தில் உள்ள ஓட்டுகள்லாம் வந்துடும், நம்ம நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை பெற முடியும், அதனால் ஏன் ரோட்டுக்கு விடுங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறத கேட்டுட்டு அமித்ஷா ஓகே அப்படியே பாருங்கிறாரு. ரெண்டு பக்கமும் சாவி கொடுக்குற அமித்ஷா திட்டத்தை புரிந்து கொண்ட அண்ணாமலை வந்து அவர் ஒரு புது ரூட்டு போட்டிருக்காரு. அந்த புது ரூட்டு தான் தனி கட்சி வேண்டாலும் தொடங்குவேன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அப்படி தனித்திட்டம் துவங்குறதா இருந்தால் அதற்கு கிட்டத்தட்ட பெயர் கூட தயார் பண்ணிட்டாங்கிற மாதிரி ஒரு ஆதாரமற்ற செய்தி வருது. அந்த கட்சிக்கு பேர் வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற ஜனதா கட்சி, தமுமுஜக டிஎம்எம்ஜேபி அப்படிங்கிற மாதிரி ஒரு பெயரை கூட தயார் பண்ணி வச்சுட்டாங்கங்கிற மாதிரி செய்தி வருது. சரி, அப்படி இவர் அண்ணாமலை வந்து தனி கட்சி துவங்கினார்னா இவர் யாரோட கூட்டணி சேருவார், என்னவாக போகணும் தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அண்ணாமலை ஒருவேளை தனி கட்சி தொடங்கினால் அது வந்து பாரதிய ஜனதா கட்சியை விட்டு அவர் வெளியே வந்து தன் இஷ்டத்திற்கு ஒரு தனி தமிழகத்தில் ஒரு தனி கட்சி தொடங்குற மாதிரி தொடங்குவார். அப்படி தொடங்கி அவர் என்ன பண்ணுவார், அந்த விஜய் அவர்களுடைய கூட்டணி அமைச்சுக்குவார். விஜய் அவர்களுடைய கூட்டணி அமைச்சு டிடிவியுடைய அமமுக, சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இப்படி செங்கோட்டையன் உள்ளிட்ட எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு புது கூட்டணி அமைச்சு கடுமையான டஃப்பு கொடுத்தா அந்த அண்ணாமலை திட்டப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிடுவார், இந்த அணி இரண்டாவது இடத்துக்கு வரும் அப்படிங்கிறது அண்ணாமலையோடைய கணக்காக இருக்குது. இப்படி வந்தால் இரண்டு விதமான செய்திகளை அவர் வந்து வெளிப்படுத்த முடியும். செய்தி ஒன்று, என்ன தலைவர் பதவியிலேருந்து நீக்கிட்டு நயினார் நாகேந்திரனை போட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட முடியுமா, முடியாத பாருங்க அப்படின்னு டெல்லிக்கு காட்டுறது ஒன்று. இன்னொன்று வந்து என்ன நீ விளக்கிட்டு வேறு ஆளை போட்டு இங்கே ஆட்சி அமைச்சிடலான்னு கனவு கண்டியா, ஒன்று நான் முதலமைச்சர் சீட்டில் உட்கார விட்டுருவனால இபிஎஸ்க்கு செல்கிற செய்தி ரெண்டு. இந்த செய்தியை தான் இவர் நேரடியாக சொல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த டிடிவி மூலியமாக சொல்ல வைக்கிறாரு. டிடிவி அவர்கள் வந்து சமீபத்தில் என்ன ஒரு அறிவிக்கை கொடுத்தாரு, நான் என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிட்டேன், என்டிஏ கூட்டணியில் நாங்கள் கிடையாது, நாங்கள் வந்து அதிமுகவுடைய கூட்டணியை வெறுக்கவில்லை, ஆனால் அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டால் அந்த அதிமுக கூட்டணியில் நாங்கள் இருக்க விரும்பவில்லை, சேர விரும்பவில்லைங்கிற ஒரு கருத்தை அவர் பகிரங்கமாக வெளிப்படுத்துகிறாரு. இந்த கருத்து வந்து அண்ணாமலையுடைய கருத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி அந்த சி வி சண்முகம் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் டிடிவி தினகரன்லாம் வந்து அதிமுகவுக்கு துரோகம் செஞ்ச பாவிகள், துரோகிகளெல்லாம் நாங்கள் கட்சியில் சேர்த்துக்க முடியுமா அப்படிங்கிற அவர் ஒரு ஆக்ரோஷமான ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு. இந்த சி வி சண்முகத்தோடைய குரல் வந்து எடப்பாடியோட குரலுங்கிறாங்க. இப்போ பாருங்க, கூட்டணிக்குள்ளே வந்து நாலு விதமான கருத்து முரண்பாடோடு இது பயணிக்கிறப்ப இது எப்படி தேர்தலை சந்திக்க போகிறாங்கங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு இப்போ ஆளாகிருக்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப அதிமுக டிடிவி தினகரனை வந்து அண்ணாமலை புகழ்ந்து பேசுகிறதுக்கு காரணம் வந்து நயினார் நாகேந்திரனை வந்து மட்டம் தட்டுறதுக்கு. நயினார் நாகேந்திரன் வந்து தலைமை பதவிக்கு வந்து ஒருவேளை அவர் வந்து ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டா அண்ணாமலைக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத உணர்ந்து தான் என்ன பண்ணுறாரு, நயினார் நாகேந்திரனுக்கு எதிரான நடவடிக்கையை எடுக்கிறதுக்கு அண்ணாமலை திட்டம் போடுறாரு. அப்படி திட்டம் போடுறதுக்கு உதவியாக தான் அவர் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் போன்ற ஆளுகளை பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. இதுக்கு என்ன காரணம்னா, அண்ணாமலை கூட்டணி கட்சிகளை வந்து ரொம்ப நல்லபடியாக கையாண்டார், அண்ணாமலை கூட்டணி கட்சிகளை ரொம்ப நல்லபடியாக அவர் இருக்கிறப்ப கையாண்டார் அப்படிங்கிற செய்தி வெளியே வரணும்னு விரும்புகிறாரு. அதுபோல் நயினாரால் கடைபிடிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி நயினார் மேலே ஒரு குற்றச்சாட்டு வரணுங்கிறதை வெளிப்படுத்த விரும்புகிறாரு. எல்லா தலைவர்களும் அண்ணாமலையோட இப்போ இப்போது கூட நெருக்கமாக தான் இருக்கிறாங்க. அதனால அண்ணாமலை வந்து நயினாரோட அண்ணாமலை தான் சிறந்த ஒரு தலைவராக இருந்துக்கணும், அதை வந்து மாற்றினது பாஜகவுடைய தவறுங்கிறத பாஜகவுக்கு இண்டெக் இண்டக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்க விரும்புகிறாரு. அண்ணாமலை மட்டுமே பாஜகவுக்கு கூட்டணியில் ஒன்றிணைக்க முடியும் அப்படிங்கிறது போல் பாஜக தலைமைக்கு காட்டுறதுக்கு ஒரு முயற்சியையும் அண்ணாமலை பண்ணுறான்னு சொல்லப்படுது. இபிஎஸ் எதிர்ப்பையும் மீறி பாஜக தலைவர்களை வந்து ஒன்றிணைக்க முடியக்கூடிய காரியத்தை வந்து அண்ணாமலை மட்டும்தான் செய்ய முடியுங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை வெளிக்காட்டுறதுக்கு அண்ணாமலை முயற்சி பண்ணுறாரு. இதையெல்லாம் பார்த்து பாஜக வந்து அண்ணாமலைக்கு ஒருவேளை முக்கியத்துவம் கொடுக்காத பட்சத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க செய்வார். அந்த ஆட்டம்தான் தனி கட்சி தொடங்குறதுக்கான திட்டம். அந்த திட்டத்துக்கான ஆலோசனையை தான் டிடிவி தினகரன் அவர்கிட்ட வந்து கலந்துக்கிட்டாருன்னு சொல்லப்படுது. அப்போ ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் இவங்களை வந்து சரி கட்டி ஒருங்கிணைப்பு வழிக்கு கொண்டு வந்து ஒருவேளை அதிமுகவில் வந்து இவங்களை வச்சுக்கிறேங்கிற அளவுக்கு இபிஎஸ் எடப்பாடி அவர்களை சரி கட்டிட்டா வெளியில் என்ன சொல்லலாம், நான் அண்ணாமலை தான் தலையிட்டு இந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தினாரு அப்படிங்கிற ஒரு பெருமையை அண்ணாமலை வாங்கிக்கிட்டு சென்ட்ரலில் தனக்கு உள்ள பவரை அதிகப்படுத்துறதுக்கு விரும்புகிறாரு. அப்படி ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணாமலை இந்த முயற்சி எடுத்தும் ஒரு தோல்வி அடைஞ்சிருச்சு, அந்த கூட்டணி தோல்வி அடைஞ்சிட்டா இதுக்கு காரணம் அண்ணாமலை இல்லை, அண்ணாமலை அவர்கள் வந்து இப்படி ஒருங்கிணைப்புக்கு செய்ததே பெரிய விஷயம். ஆனால் அதே சமயம் நீங்கள் அண்ணாமலையை வந்து தலைவர் பதவியிலேருந்து நீக்கினதுனால தான் இப்படி ஆயிடுச்சுங்கிற ஒரு செய்தியை வெளியிடலாங்கிறதும் ஒரு திட்டமாக இருக்குது. இப்படிலாம் இருக்கிறதுனால தான் இப்போ என்ன பண்ணுறாரு, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையங்களை ஒருங்கிணைக்கிற பொறுப்பை அமித்ஷா தான் ஆசீர்வாதம் பண்ணி அண்ணாமலைகிட்டையும் கொடுத்துருக்கிறாரு. அதே சமயம் இந்த பக்கம் வந்து அந்த நயினார் நாகேந்திரனை வந்து நீங்கள் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், உங்களுக்கு பழைய அதிமுக நண்பர்கள்லாம் நல்ல நண்பர்களாகவே இருப்பாங்க, அவங்களெல்லாம் நீங்கள் வந்து சரி கட்டி அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து எப்படியாச்சும் மனம் திருந்த வச்சு இந்த ஆளுகளெல்லாம் உள்ளே சேர்க்கறதுக்கான முயற்சியை பண்ணுங்கன்னு அவருக்கும் சாவி கொடுத்துருக்கிறாரு. அதனால் ரெண்டு பக்கமும் சாவி கொடுத்து வேடிக்கை பார்க்குற அமித்ஷா அவர்களுக்கு அவருக்கு எதிராக இந்த இருவருமே வேறு வேறு திட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் இப்போ வந்து கசிய ஆரம்பிச்சிருக்குது. அப்படி வரக்கூடியதை தான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்தாலும் சரி அவருடைய முடிவு ஒரே முடிவு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வரக்கூடாது. அப்படி வரக்கூடாதுங்கிற பட்சத்தில் பாஜகவுடைய கூட்டணி சேரக்கூடிய அதிமுகவில் முதலமைச்சர் வேட்பாளர் வேற ஆளாக தான் இருக்கணுங்கிறதுல மிக உறுதியாக இருக்கிற அண்ணாமலை வந்து தன் வாயால் அதை சொல்லாமல் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக சொல்ல வச்சு அதற்கு எடப்பாடியை பைண்டப் பண்ணுறதுக்கான முயற்சிகளை செய்து வர்றாரு. அப்படி செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி அவர்கள் இதற்கு ஒருவேளை இணங்கி வராவிட்டாலோ அவர் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. தன் முதலமைச்சராக வரணும், தன் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கணுங்கிறதுக்காக தான் எடப்பாடி வந்து இவ்வளோ பெரிய முயற்சி பண்ணுறவர், எப்படி விட்டு கொடுப்பாரு? ஆனால் அந்த சூழ்நிலை வந்தால் எப்படியாவது தமிழ்நாட்டில் பாஜக டெல்லி தலைமையையும் மீறி தனி கட்சி தொடங்கி விஜய் அவர்களுடைய கூட்டணி சேர்ந்து இதே போல் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு தனி அணியை உருவாக்க அண்ணாமலை திட்டம் போட்டிருக்காருங்கிற செய்தி தான் இப்போ பரபரப்பாக பேசப்படுது. அப்படி நடந்தால் என்ன ஆகுங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஜங்ஷன் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம ஃபஸ்ட்டு ஜங்ஷன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.